ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் போட போகிற வீடியோ பார்த்துட்டு மேபி உங்களுக்கு வந்து வீட்டிலருந்தே நர்சரி வச்சு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்ற அளவுக்கு வந்து ஒரு ஆசையை தூண்டுற மாதிரியான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. மேபி நீங்கள் வந்து இதை அப்படியே தொடர்ந்து பாருங்கள். அதுக்கான ஐடியாஸ், டிப்ஸ் எல்லாமே நான் சொல்கிறேன்னா நிறைய பேர் இப்போ அப்படி பண்ணிகிட்ருக்காங்க. வீட்லேயே வச்சு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிட்டுருக்காங்க. இங்கே ஊட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய ஹோல்சேல் நர்சரிஸ் இருக்குது. ஸோ அங்கே போனால் இந்த சக்குலண்ட் வெரைட்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பேக்கெட்டில் ஒரு பேக்கெட் பத்து ரூபா, ஹோல்சேலில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நூறு இரநூறுன்னு எடுக்கும்போது பத்து ரூபா பதினஞ்சு ரூபா அந்த மாதிரிலாம் போட்டு கொடுக்குறாங்க. ஸோ அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு சூப்பராக நிறைய பேர் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை நம்ம வீட்லேயே பண்ணுறனா கூட அப்படியே பண்ணலாம். நீங்கள் இப்போ வேறு ஊரில் இருக்கீங்க அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா நான் ஒரு சின்ன பேக்கெட்டில் வாங்கிட்டு வந்து செடி தான். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். ஸோ வந்து இதை நம்ம வந்து பார்த்து பக்குவமாக இந்த அளவுக்கு பெருசாக வளர்த்திட்டோம் அப்படின்னா இது வந்து ஒரு சூப்பரான மதர் பிளான்ட்டாக வந்து மாறிடும். அதாவது நீங்கள் ந நிறைய நர்சரி வச்சுருக்கிறவங்களுக்கு வந்து தெரியும், இல்லை உங்களுக்கு அது தெரியாதுனாலும் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க. செடி இவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சு அப்படின்னா இது வந்து நம்ம மதர் பிளான்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏன்னா இந்த மதர் பிளான்ட்லேருந்து நிறைய பிளான்ட்ஸ் நம்மளால் க்ரியேட் பண்ண முடியும். இப்போ என்கிட்ட அந்த ஒரு சைடு இருக்கிற ஹேங்கிங்கை நான் கட் பண்ணி அதில் இருக்கிற ஒவ்வொரு அந்த இதழ்கள் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு எடுத்து நான் நட்டாலே பார்த்தீங்கன்னா சூப்பரான செடிகளை வந்து என்னால் க்ரியேட் பண்ணிட முடியும். ஒன்று நூறு இரநூறு முந்நூறு ஆயிரம் வரைக்கும் என்னால் க்ரியேட் பண்ணிட்டே போயிட்டுருக்க முடியும். ஸோ இதுக்கு நமக்கு தேவையானது எல்லாமே வந்து பொறுமை ப்ளஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் ஒரு வேளை வந்து நர்சரி வைக்கணும், வீட்டிலேருந்தே நர்சரி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா இங்கே நிறைய பேர் அப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க. போய் வாங்கிட்டு வந்து சேல்ஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. எப்படி பண்ணுவாங்கன்னா இந்த வாட்ஸ்அப்பில் இப்போ தான் நமக்கு வந்து ஆட் கொடுக்க நிறையா இருக்கு இல்லையா, ஃபேஸ்புக் மூலியமாலாம் ஆட் கொடுத்துட்டு நம்பர் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஒவ்வொரு செடியும் ரெடி ஆகும்போது அனுப்பிட்டாங்கன்னா அவங்க எது எது வேணும்னு சொல்கிறாங்களோ அதெல்லாம் வந்துட்டு கொரியரில் வந்து அந்த கொரியர் சார்ஜும் வாங்கிட்டு சேல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அடுத்தது இப்போ நம்ம இதை கட்டிங் போடுறதுக்கு என்ன பண்ணணும்னா மண் மண் ரொம்ப முக்கியம். இல்லை உங்ககிட்ட வந்து நல்ல மண் இல்லைனாலும் அதுக்கான டிப்ஸும் நான் சொல்கிறேன். இப்போ ஏன் நான் எடுத்துருக்கிறது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு மண் அப்படின்னு சொல்லலாம், கருப்பு மண் இது. அதனால் காஞ்சி இருக்கிறனால உங்களுக்கு ப்ரௌனாக தெரியுது. மற்றபடிக்கு இது பார்த்தீங்கன்னா கருப்பு மண். கருப்பு மண்ணுக்கு செடிங்க ரொம்ப அழகாக வளரும். இப்போ மண்ணில் வந்து நான் எந்த அளவுக்கு மண் எடுத்திருக்கேனோ அதில் வந்து அதே அளவுக்கு ஒரு முக்கால் அளவுக்கு வந்துட்டு கொக்கோபீட் ஆட் பண்ணணும். கொக்கோபீட் ஆட் பண்ணும்போது இந்த சக்குலண்ட் வெரைட்டிஸ்க்கெலாம் வந்து நம்ம ஒரு வாரம் ரெண்டு வாரம் தண்ணி ஊற்றலனாலும் அது பாட்டுக்கு வளர்ந்துட்டு இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம கேர் பண்ணி வளர்க்கும்போது க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். ஸோ வந்து இதுக்கு ரொம்ப முக்கியமானது வந்து அந்த பிரான்ச்சஸ் உள்ளே வந்து வேர் நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வளர்கிறதுக்கு மண் வந்து கெட்டியாகாமல் இருக்கணும். அதனால நம்ம கண்டிப்பாக கொக்கோபீட் வந்து ஆட் பண்ணணும். நீங்கள் வெறும் கொக்கோபீட்டில் வந்துட்டு இந்த செடியை நீங்கள் நட்டு வச்சாலும் சூப்பராக வளருங்க, உங்களுக்கு முளைச்சிரும் தாராளமாக, ரொம்ப அழகாக வந்துட்டு உங்களுக்கு முளைச்சி வந்துடும். அதில் நீங்கள் கொஞ்சம் ஃபெர்டிலைசர் ஏதாவது ஆட் பண்ணிட்டீங்கன்னா போதும், ரொம்ப அழகாக முளைச்சிரும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா மண்ணும் கொக்கோபீட்டும் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். ஈவனாக எல்லா இடத்துலையுமே கொக்கோபீட் வந்து ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி பாருங்கள், நல்லா உள்ளேருந்து கிளறி விடணும். நம்ம பிஸ்னஸ் செய்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை வீட்டுக்குன்னு நம்ம பண்ணும்போதும் சரி, ரொம்ப கேர் பண்ணி பொறுமையாக தெளிவாக ஒரு விஷயத்தை பண்ணாதான் நமக்கு அதுக்கான ரிசல்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நல்லா நம்ம இதை வந்துட்டு ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு fertilizers பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு காசு கொடுத்து தான் வாங்கணுன்ட்டு இல்லைங்க. இப்போ உங்ககிட்ட எந்த எருவுமே இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அழுகி போன காய் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் இதில் சேர்த்திடலாம். அது ரொம்ப நல்ல ஃபெர்டிலைசர்னு சொல்லலாம். நீங்கள் வந்துட்டு இப்போ ஏதாவது சமைக்க போகிறீங்க மதியானம், அதுக்கான வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா அதை அப்படியே கொண்டு வந்து இதில் கொட்டிட்டு நீங்கள் வந்து அப்படியே நட்டுறலாம். ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வந்து நீங்கள் போய் வெளியில் விலை கொடுத்து தான் வாங்கணுன்ட்டு இல்லை. இல்லை நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு தாராளமாக வந்து எரு கிடைக்கும், அதாவது இந்த மாட்டோட சாணம் வந்து கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதை யூஸ் பண்ணலாங்க. அது ரொம்ப நல்ல ஒரு எரு எல்லா செடிகளுக்குமே. ஸோ வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சூப்பரான ஒரு ரிசல்ட் வந்துட்டு அந்த எரு வந்து கொடுத்துரும். அடுத்ததாக நான் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டப்பா அளவுக்கு முட்டை ஓடு ஆட் பண்ணுறேங்க. சக்குலன்ஸை பொறுத்த வரைக்கும் முட்டை ஓடு வந்து ரொம்ப சூப்பரான ஒரு எருன்னே சொல்லாங்க. நீங்கள் இந்த மாதிரி அதை வந்து நடும்போது முட்டை ஓடை சேர்த்துட்டு நட்டுட்டீங்க அப்படின்னா அது சூப்பராக உங்களுக்கு வளர்ந்து வந்துடும். ஃபாஸ்ட்டாக இருக்குங்க அதோட க்ரோத்து. இந்த முட்டை ஓடை நான் எப்படி கலெக்ட் பண்ணிட்டு வந்து எப்படி பண்ணுறேங்கிறதுக்கான வீடியோவை நான் முன்னாடியே அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதை வச்சு ஒரு ஐடியா கிடச்சிரும். ஸோ நம்ம அங்கே இங்கேன்னு போய் அலைய வேணாம். எனக்கு வந்து நிறைய செடி இருக்கிறனால நான் முட்டை ஓடை வந்துட்டு கடைகளில் சொல்லி வச்சுருவேன். இந்த ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடை எனக்கு தெரிஞ்சவங்களது இருக்குது, அங்கே சொல்லி வச்சுட்டேன்னா அவங்க பேக்கில் வந்து ரொப்பி வச்சுருவாங்க. நான் போய் எடுத்துகிட்டு வந்து இதை வந்து நல்லா காய வச்சு உடச்சி இந்த மாதிரி வச்சுப்பேன். செடிகளை நடும்போது பார்த்தீங்கன்னா இந்த முட்டையோட நான் ஆட் பண்ணி தான் எல்லாம் மோஸ்ட்லி என்னோட எல்லா செடியிலுமே வந்து இந்த முட்டையோட ஆட் பண்ணி தான் நான் வந்து செடிகளை நடுவேன். அடுத்ததாக இது பார்த்திங்கன்னா இந்த கிழங்கு கேரட் தோ தோட்டத்துலலாம் வந்து யூஸ் பண்ணுற எரு. ஸோ நான் அதுவும் வந்துட்டு சொல்லி வச்சு அவங்க போடும்போது பார்த்திங்கன்னா ஒரு பேக் எடுத்துகிட்டு போயிட்டு வாங்கிட்டு வந்துடுவேன். ஸோ செடிகள் நடும்போது அது கொஞ்சமாக ஆட் பண்ணிப்பேன். ஏன்னா நம்ம எப்படியுமே நட்டதுக்கப்புறமும் நான் பார்த்தீங்கன்னா இதுக்கான உரத்தை வந்து நான் கொடுத்துட்டே தான் இருக்க போகிறேன். அதனால் கொஞ்சமாக ஒரு பேருக்கு ஆட் பண்ணியிருப்பேன். நீங்கள் வந்து அது இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் முக்கியமாக நீங்கள் வந்து முட்டையோட ஆட் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட் அது வந்து கொடுத்துரும். ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் அது வந்து கொடுக்கும். ஸோ வந்து இந்த எருவையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபுல்லாக அது எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது நான் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாட்டில் எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த பாட்டில் இது வந்து நீங்கள் சும்மா நார்மல் மளிகை கடையில் கேட்டாலே உங்களுக்கு கிடச்சிரும். அது வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கணும். எதுக்கு இந்த மாதிரி ஹோல்ஸ் அப்படி போடுறோம் அப்படின்னா இந்த succulents இருக்கு இல்லையா, அதில் வந்து இந்த பிரான்ச்சஸ்லையும் பார்த்தீங்கன்னா வேர் முளைக்குங்க. இந்த மாதிரி நம்ம ஹோல்ஸ் போடும்போது அதுவே தானாக அந்த ஹோல்ஸ்குள்ளே போய் வேர் வந்து மண்ணுக்குள்ளே போய் நமக்கு க்ரோத் வந்து ரொம்ப சூப்பராகவும் அடர்த்தியாகவும் இருக்கும்.
Yes. What, son?
எப்படின்னா அந்த பாட்டிலேயே அப்படியே மறைச்சி விடுற மாதிரி அடர்த்தியாக இந்த செடி வளரும்போது பார்க்கவே சூப்பராக இருக்குங்க.
No, I didn't know how to off.
அதனால் இந்த மாதிரி பெரிய டப்பா கிடச்சிச்சு அப்படின்னா அந்த டப்பாவில் ஃபுல்லாக நீங்கள் இந்த சில்லறை கடையில் சொன்னாலே அவங்க வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
No, you ask your Mimi.
அதை வாங்கிட்டு வந்து அதில் நல்லா இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுட்டு இப்போ இந்த மண் கலவையை வந்து நீங்கள் இதில் சேர்த்திக்கலாம்.
Tell Mimi that my mom doesn't know how to off.
ஒரு வேளை உங்களுக்கு வந்து சுமாரான மண் தான் இருக்குது அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதில் வந்து நீங்கள் கண்டிப்பாக கொக்கோ பீட் ஆட் பண்ணிடுங்க. ஏன்னா மண் வந்து நமக்கு கெட்டி ஆயிரவே கூடாது. இந்த மாதிரி டப்பாலெல்லாம் போட்டு நம்ம செடிகளை நட்டுட்டோம் அப்படின்னா நம்ம நம்மளால் கொத்தி விட முடியாது. ஸோ வந்து நம்ம ஆல்ரெடி இதில் வந்து கொக்கோ பீட்டை ஆட் பண்ணிவிட்டு நம்ம நடும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முட்டை ஓடு அதுக்கு தேவையான எருவையும் சேர்த்துட்டு நம்ம நட்டுட்டோம் அப்படின்னா ஸோ பெருசாக நம்ம இதை வந்து கேர் பண்ணுங்கிறதுல அதுக்கு தேவையான உணவை அதுவே எடுத்துக்கும். நம்ம தண்ணி கொடுக்கும்போது மட்டும் அதில் நம்ம கொஞ்சம் அதுக்கான உணவு சேர்த்தி கொடுத்துட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு தாராளமாக எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் சூப்பராக வளர்ந்து உங்களுக்கு அட்டகாசமான ஒரு ரிசல்ட்டை கொடுத்துரும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா மண்ணெல்லாம் இந்த மாதிரி ரொப்பிட்டு அடுத்தது நான் என்ன பண்ணுவேன்னா, இப்போ பாருங்கள், நான் இந்த செடியை தான் வந்து நட போகிறேன். இப்போ இதோட சைடில் இந்த ஹேங்கிங்ஸ் தொங்குது பார்த்தீங்களா, அதை இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுட்டு நம்ம இது பண்ணும்போது அந்த மண் இருக்கிற இடமா பார்த்து அழகாக அந்த வேர் முளைச்சிட்டு போகுங்க. அது எப்படி நேச்சுரலாக அப்படி நடக்குதுன்னு தெரியல, ஆனால் சூப்பராக அந்த மாதிரி வந்து வேர்கள் முளைக்கும். இப்போ பாருங்கள், இதுலேருந்து ஒரே ஒரு துண்டு இப்படி எடுத்துட்டு இப்போ நான் பாருங்கள் எல்லா பக்கத்துலேயும் வைக்கிறேன். எனக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபுல்லாக இந்த செடிகள் வந்து முளைச்சிரும். ஸோ ஒன் மந்த்க்கு அப்புறம் அது எப்படி வளர்ந்துருக்குன்றதையும் நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அவ்வளோதாங்க, இது ஒரு சிம்பிளான மெத்தட். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ஏதாவது உங்களுக்கு இந்த மாதிரி ஐடியாஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு தொடர்ந்து என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா நான் எல்லா விஷயத்தையுமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நான் இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரேன். ஸோ தொடர்ந்து நீங்கள் நம்மளோட சேனலை வந்துட்டு சப்போர்ட் பண்ணி பார்த்துட்டே வாங்க. இனி என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது, இல்லை ஒரு வேளை நீங்கள் வந்து ஹோல்சேல் கடையில் வந்து இந்த மாதிரி செடிகளை வாங்கி சேல் பண்ணுறதுனாலும் எப்படி பண்ணலாம், அந்த மாதிரியான டிப்ஸ் ட்ரிக்ஸ் எல்லாமே நான் வந்துட்டு இனி வர வீடியோஸில் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்டே வரேன். நான் பாருங்கள், இதே மாதிரி தான் இதை வந்து நட்டுட்டு இதை எடுத்து வச்சிருவேன். இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றிட்டு வச்சிட்டோம் அப்படின்னா இது அழகாக க்ரோ ஆயிரும். ஸோ நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க.